அனைவருக்கும் அன்பு தமிழின் அன்பான வணக்கங்கள். என்னுடைய யூடியூப் பயணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வயர் பேஸ்கெட்டில் ஆரம்பிச்சுது. அடுத்து அந்த வயர் பேஸ்கெட்டை மூலிகைகள் பூக்கள் பக்கம் வச்சு எடுத்து அதை பற்றின தகவல்கள் சொல்ல ஆரம்பித்தேன். கூடவே குட்டி குட்டி கவிதைகள், அப்புறம் ஆன்மீக பதிவுகள் இதெல்லாம் இடம்பெற்று இருந்தது. இந்த வயர் பேஸ்கெட் செய்யும்போது பார்த்திங்கன்னா சில மன ரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திச்சதன் விளைவாக வந்துட்டு இப்போதைக்கு நான் வந்து மூலிகை பக்கம் திரும்பிட்டேன். நான் மூலிகை பக்கம் திரும்பினாலும் கூட தொடரும் தொந்தரவுகளாக வயர் பேஸ்கெட்லேருந்து இன்னும் சில பிரச்சனைகள் எனக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா மூலிகைகளுக்கான தனி சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா மூலிகைகள் பற்றிய பதிவு மட்டுமே போடலாம் அப்படின்னு தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த வருடம் பிப்ரவரி மாதத்துலேருந்து பார்த்திங்கன்னா உயிர் செடிகள் அனுப்புகிற சேலை குறைச்சிட்டு வெறும் சீட்ஸ் மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தேன். இந்த லைவ் பிளான்ட் அனுப்ப போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செடிகளை பற்றின ஆராய்ச்சி வந்து அதிகமாக இருந்துகிட்டு இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா தூக்கமின்மை, சாப்பிட்றதில்ல, இந்த மாதிரி பிரச்சனைகளால் பார்த்திங்கன்னா அல்சர் அதிகமாகி போச்சு. அதனால் என்னோடய உடல்நலக்குறைவு காரணமாக பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ஆர்டர் வந்து குறைச்சிக்கிட்டேன். வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் கொரியர் அனுப்பலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறேன். இந்த காரணத்தினால பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கிட்ட செடிகள் வாங்கும்போது கொஞ்சம் பொறுமையாக காத்திருந்து வாங்கலாம். உங்களுக்கு அவசர தேவைக்காக ஒரு மூலிகை வேணும் அப்படின்னாக்கா அது நிச்சயமாக என்கிட்ட நீங்கள் ஆர்டர் போட வேண்டாம். ஏன்னாக்கா என்னால் உடனடியாக அனுப்ப முடியலை. உங்களுக்கு தேவையான மூலிகைகளை உங்களுக்கு பக்கத்திலே முயற்சி பண்ணி பாருங்கள். கிடைக்காத பட்சத்தில் மட்டும் என்கிட்ட ஆர்டர் போடுங்க. ஆர்டர் போட்ட உடனே வரும்னு நினைக்காதீங்க. இதுதான் ரீசன். நன்றி தோழிகளே.